அண்ணா வணக்கம். இந்த மாதிரி எனக்கு கையில் காலில் சில இடங்கள்ல இருக்குது. இதில் எனக்கு வெளிநாடு வேலைக்கு போனால் மெடிக்கல் டெஸ்ட்டில் இது எதுவும் அன்ஃபிட் ஆகுமா என்னன்னு விவரம் தெரியலண்ணா. உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் தகவல் தெரிஞ்சால் கொஞ்சம் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலி பார்த்தீங்கன்னா, ஒரு ஐயா வந்து நம்மளுடைய வெண்புள்ளி பாதிப்புனால் நம்ம வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறது வந்து என்னாச்சும் தடை விதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, வெண்புள்ளி என்பது ஒரு நோய் கிடையாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் கிளியராக சொல்லிட்டாங்க. அது நோய் கேட்டகரியில் கொண்டு வரல. அதேமாரி வெண்புள்ளிங்கிறது அனைத்து நாடுகள்லேயும் நம்ம போல் நண்பர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம நாட்டுக்கு வருது, நாம் அயல் நாட்டுக்கு போகிறதுங்கிறது இயல்பாக நடந்துட்டு தான் இருக்குது. எந்த இடத்துலையும் வந்து தடை விதிக்கலை. குறிப்பாக சொல்லப்போனால் அரபு கண்ட்ரிக்கு இந்தியாவிலேருந்து எவ்வளோ பேர் வந்து Saudi Arabia, Dubai, Malaysia, Singapore இப்படி வந்து வேலைக்காக மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் மருத்துவத்துக்காக போகிறாங்க, சொந்த பந்தத்தை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அதனால் இது எந்த இடத்துலையும் நமக்கு வந்து தடையை வந்து விதிக்காது. ஒரு சிலருக்கு மட்டும் இந்த வெண்புள்ளி இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து இங்கே மெடிக்கல் அன்ஃபிட் பண்ண மாட்டாங்க. உடலில் வேறு என்னாச்சும் ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். அது வந்து ஒரு சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு வந்து அதுமாரி வந்து மக்களை வந்து பயணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே விதிமுறை இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. நாம் என்ன நினச்சிக்குவோங்கன்னா, நமக்கு வெண்புள்ளி இருக்குது அதனால தான் வந்து நம்மளை அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவாங்க. ஆனால் அப்படி கிடையாது, ஓகேங்களா? ஒருவேளை யாராச்சும் அப்படி வந்து ஒரு சில மருத்துவர்கள் வந்து அந்த விமான துறையில் வந்து அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா டேரெக்டாக எங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணலாம், ஓகேங்களா? ஏன்னா இது எந்த இடத்துலையும் நம்மளை வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அரசாங்கமும் சட்டம் இயற்றலை. ஏன்னா இது வந்து நோயே கிடையாது. நமக்கு நார்மலாக ஒரு முடிக்கு சத்து இல்லாமல் எப்படி வந்து முடி நரைக்குதோ அதுமாரி நம்ம தோலுக்கு சத்து இல்லாமல் தோல் நரைக்குது. ஒரு சிலருக்கு மன அழுத்தத்தினால ஹார்மோன் சேஞ்ச் ஆகி, ஒரு சிலர் இல்லை, பல பேர்த்துக்கு வேர்ல்டு லெவலில் மன அழுத்தத்தினால இந்த சரும பாதிப்பு உருவாக்கப்படுது. ஒரு சிலருக்கு நம்ம விஷயத்தையே நம்மளோட ஸ்கின் அழிக்குது. ஒரு சில நோய்களுக்காக ஆன்டிபயோட்டிக் மெடிசன்ஸ் அதிகமாக எடுக்கும்போது அந்த வைரஸ் கிருமி அழிக்கும் போது நம்ம தோலையும் சேர்த்து அழிச்சது. அதனால் நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கலாம், பயம் கொள்ள வேண்டாம். எவ்வளோ பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க வராங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நம்மகிட்ட வந்து தேவையான அவேர்னஸ் கேட்டு பெற்றுக்கிறாங்க, இயற்கை சார்ந்த பொருட்களும் பெற்றுக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் பயம் இல்லாமல் நீங்கள் போயிட்டு வாங்க, தாராளமாக போகலாம், ஓகேங்களா?